காலையில் ஏற்றிய தீபத்தை எப்போது அணைக்க வேண்டும்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. காலையில் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் திரும்பவும் எண்ணெய் ஊற்றி ஊற்றி சாயந்தரம் வரைக்கும் எரிய விடுங்க. இல்லை கொஞ்சம் நேரத்தில் அணைச்சிட்டு திரும்பியும் சாயந்தரம் ஏற்றுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது அணைஞ்சிட்டு அதுவே அணைஞ்சிக்கிட்டாலும் விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு எண்ணெய் தீர்ற டைமுக்கு அணைச்சிருங்க, ஒன்றும் தப்பில்லை. நாள் முழுக்க தீபம் எரிய வேண்டுமா? நாள் முழுக்க எரியணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு இஷ்ட காலையில் கொஞ்சம் நேரம் எரிஞ்சதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே அணைச்சிடலாம். திரும்பியும் சாயந்தரமாக ஏற்றி வச்சுக்கலாம். எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தர் நிறைய எண்ணெய் ஊற்றி சின்னதாக திரி வச்சு எரிய விட்டுருவாங்க. அதுவும் உங்கள் இஷ்டம்தான், எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். இதுக்கு வந்து எந்த சாங்கியோ சம்பிரதாயமெல்லாம் கிடையவே கிடையாது, சரிங்களா? எந்த கடவுளும் எனக்கு தீபம் வச்சே ஆகணும் அப்படின்னெல்லாம் சொல்லவே மாட்டார். இரவு தீபத்தை எப்போதும் அணைக்க வேண்டும்? எல்லாரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தீபத்தை அணைச்சிடலாம், ஒன்றும் தப்பில்லை. வெளியே போனவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். இரவு சாமி அறை கதவை அடைக்கலாமா? தாராளமாக அடைக்கலாம். தீபத்தை அணைச்சிட்டு சாமி ரொம்ப இது இருந்தால் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போய் படுத்துங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தீபத்தினை பற்றின சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்துருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.